ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான், ஒரு இசையில் வந்து ஒரு ஜாம்பவானாக இருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் அடிச்சுக்க அந்த ஊரில் ஆளே கிடையாது. ஸோ அவரோட இசைக்கு மயங்காத ஆட்களும் கிடையாது.
கிடையாது.
ஸோ அவர் ஆஹா ஓஹோன்னு அப்படி இருக்கக்கூடிய ஒரு இசை ஜாம்பவான் ஒருத்தர் அவர் ஊரில் இருக்கிறார். அப்போ அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அவரோட இசையை கேட்குறாங்க. அவரோட இசை வந்து எல்லாத்துக்குமே ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கு அதிக சந்தோஷத்தை கொடுக்குது, சோகமாக இருக்கிறவங்களுக்கு சோகத்தை போக்குவதற்கு என்ன பண்ணுது, உதவுது. இப்படிப்பட்ட ஒரு இசையை கொண்டாடக்கூடிய ஒரு ஜாம்பவான் அந்த ஊரில் இருக்கார். அப்போ அந்த ஊருக்கு ஒரு சின்ன பையன், புதுசாக ஒரு பையன் என்ன பண்ணுறான், வரான், என்ட்ரி ஆகிறான். என்ட்ரி ஆன உடனே அந்த பையன் எனக்கு இதே மாதிரி எனக்கும் இசையில் ஆர்வம் இருக்குது, நானும் இசை பண்ணுவேன் அப்படின்னு. அப்போ அவனோட இசையை மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நீ என்ன தான் பண்ணுற பண்ண பார்ப்போம், இருந்தாலும் எங்கள் ஊரில் இவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவான் இருக்கான், அது என்ன அதுக்கு கிட்டவா வந்துட போகிற அப்படின்னு சொல்லி அந்த பையனை என்ன பண்ணுறாங்க, ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ அந்த பையன் ஒரு மியூசிக்ஸ் என்ன பண்ணுறான் பண்ணா, பா யார் யா அந்த பையன் இப்படி இவ்வளோ வருஷம் ஒரு பெரிய ஜாம்பவானுக்கு இணையா இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வாசிக்கிறான்.
ம். வாசிக்கிறான்.
அதுவும் இப்போ தான் நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறோம், இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு அந்த ஒரு ஜாம்பவனோட இசையை ரசிச்சார்களோ அதே அளவுக்கு இந்த பையனோட இசையும் என்ன பண்றாங்க, ரசிக்கிறாங்க, அன்பு செய்கிறாங்க.
ரசிக்கிறாங்க.
அது இவங்களுக்குள்ள என்னமோ ஒரு மாற்றத்தை என்ன பண்ணுது, உண்டு பண்ணுது.
கொடுக்குது.
அப்போ அந்த ஊரில் வந்து ஒரு எப்பவுமே ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் அந்த நாடு முழுவதும், ஒவ்வொரு துறையிலையும் சிறந்தவங்களுக்கு பரிசு அளிக்கக்கூடிய. அப்போ வந்து ஒரு சிறந்த இசை யார் இதை பண்றா, அப்போ பரிசு கொடுக்கணும். இவ்வளவு நாள் ஒருத்தர் இருந்தார் பிரச்சனை இல்லை, இப்போ ரெண்டு பேர் இருக்கிறாங்க, போட்டி வந்துருச்சு.
போட்டி வந்துருமே.
இப்போ வந்து என்ன பண்ணணும், பரிசு கொடுக்கணும். இப்போ இது யாரு இந்த சரியான இதுல யாருக்கு இந்த பரிசு கொடுக்கலாம், இந்த ஆண்டிற்கான சிறந்த இசைக்கான விருது யாருக்கு தரலாம் அப்படின்னோடனே, அப்போ இந்த ஜாம்பவான் இருக்கார் இல்லையா, அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் தான் என்னன்னா அந்த செலெக்ஷன் கமிட்டியில என்ன பண்றாரு, இருக்கிறாரு.
இருக்கார்.
அப்போ செலெக்ஷன் கமிட்டியில் இருக்கிறவர் வந்து என்ன பண்ணணும், செலக்ட் பண்ணி கொடுக்கணும். இப்போ ஜாம்பவானுடைய நண்பர், அப்போ டிஃபால்ட்டாக அவர் யார் தான் தேர்ந்தெடுப்பாரு, ஜாம்பவான்.
அவரு அவங்க ஃப்ரெண்டு தானே. ஆமா.
ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா மாறாக அந்த சின்ன பையனை தேர்ந்தெடுக்கிறார்.
இந்த பையன. ஆமா.
ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு காரணம் சொல்லிருக்காரு, இவர் ஏகப்பட்ட பரிசுகளை வென்றுட்டார், அவர் ப்ரூஃப் பண்ணிட்டாரு.
இவன் புதுசா வரான்ல. ஆமா.
இவன் இப்போ வந்த ஃபர்ஸ்ட் விஷயத்துல என்ன பண்ணிருக்கிறான், ஒரு ஜாம்பவானுக்கு இணையா கொடுத்துருக்கிறான்னா இந்த இடத்துல யாரு அப்படின்னு கேட்டா இந்த புது பையன் தான் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ இது வெறும் கதை இல்லை, உண்மையாக நடந்த நிகழ்வு.
நடந்த விஷயம்.
அந்த இசை ஜாம்பவான் யார் அப்படின்னா இசைஞானி இளையராஜா.
இளையராஜா, ஏ.ஆர்.
அவருக்கு வந்த இசை புயல் AR Rahman.
ரகுமான். ஆமா.
இவர்களுக்கு அந்த பரிசை முதல் தேசிய விருது பெற்றுத்தர காரணம் யார் அப்படின்னா இயக்குனர் பாலு மகேந்திரா.
ஆமா.
ஸோ இசைஞானி இளையராஜாவினுடைய நெருங்கிய நண்பர், நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஸோ எந்த ஒரு விஷயம்னாலும் என் நண்பன் இருக்கிறேன், என் நண்பனுக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுங்கிறதை தாண்டியும் திறமைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வாழும் உதாரணமாக இருந்தவர் யாருன்னா பாலு மகேந்திரா.
பாலு மகேந்திரா.
அதுபோல் நாமும் பல நேரங்கள் இப்படியான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறப்போ நமக்கு சேர்ந்தவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு பழகுனவங்கன்னு இல்லாமல் திறமைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
அப்படி கிடையாது. நியாயத்துக்கு குடுக்கணும். கண்டிப்பா.
கற்றுக்கொள்வோம்.